ஜாதகத்தில் அஸ்தங்கம்னு ஒரு கணக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ராகு கேது தவிர மற்ற சந்திரன்லேருந்து செவ்வாய், புதன், குரு, சுக்ரன், சனி இந்த மாதிரி கிரகங்கள் வந்து சூரியனுக்கு மிக அருகில் வரும்போது அது வந்து சூரியனால் எரிக்கப்பட்டு தன்னுடைய பலத்தை வந்து முழுமையாக இழந்துருங்கிறது வந்து ஒரு ஜோதிட விதி. ஸோ அந்த விதிப்படி இப்போ சூரியனுக்கு முன்னும் பின்னும் ஒரு 6 டிகிரி வரைக்கும் ஒரு கிரகம் வந்து இருக்கு அப்படின்னா அந்த சூரியனால் அந்த கிரகம் வந்து எரிக்கப்பட்டு அதனுடைய தன்மையை வந்து இழந்துரும். இல்லை சூரியனுக்கு நேர் எதிர் கோட்டில் வரும்போது, அதாவது 180 டிகிரிக்கு நேர் எதிர்மறையாக வரும்போதும் அந்த கிரகம் வந்து அஸ்தங்கமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். பொதுவாக இப்போ நம்ம ஜாதகத்தில் 4ஆம் இடம் அஸ்தங்கமாகுது அப்படின்னா அதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். இப்போ 4ஆம் இடத்து அதிபதி வந்து சூரியனால் அஸ்தங்கம் ஆகுது அப்படின்னா பொதுவாக அவங்க வந்து இயற்கையிலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து ஏற்பட்டுரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரே இடத்துல நிலையான ஒரு வாழ்க்கைன்னு நம்ம எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சோம்பேறித்தனமான வாழ்க்கைன்னு எடுத்துக்கலாம், அல்லது ஏதோ வாழ்க்கையில வந்து ஒரு காரணத்துக்காக எங்கேயுமே நகல முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து இது உருவாக்கி விட்டுருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது அந்தந்த காலகட்டத்துக்கு அப்புறம் இது வந்து பொருந்தும். இப்போ சிறு வயசுல வந்து ஒரு குழந்தைக்கு 4ஆம் இடத்து அதிபதி அஸ்தங்கம் ஆகுது அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு தன்மை இருக்கும். எங்கேயும் வந்து வெளியே வீட்டை விட்டு வெளியே போகாது, ஒரு நாலே நாள் ஒரு ஒரு வெளியே போய் பிள்ளைகளோட விளையாட போகாது. ஸோ ஒரே இடத்துல ஆணி அடித்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய நிலைமை, அதாவது சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கையை வந்து உருவாக்கிடும். இப்போ அதே இது வந்து ஒருத்தருக்கு வந்து தொழில் ரீதியாக இப்போ அவர் வந்து ஒரு கடை வச்சிருக்காரு ஒரு ஊரில். அந்த கடையிலேயே தான் வந்து காலையில் 8 மணிலேருந்து ராத்திரி 9 மணி 10 மணி வரைக்கும் இங்கே இருக்காரு. வருஷத்துல 365 நாளில் 360 நாள் அங்கே தான் இருக்காரு அப்படின்னா அது ஒரு அந்த வாழ்க்கையை முடக்கிடும், ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிடும். சரி, இப்போ ஒருத்தர் வந்து வயசாகி போச்சு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடந்தால் மூச்சு வாங்குது, அந்த அளவுக்கு முதல்ல இந்த மாதிரி நடக்கக்கூடிய உடல்நலம் இல்லை அப்படின்னா வந்து என்ன ஆகும்? வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க, வேற எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஒரு முடக்கமான ஒரு வாழ்க்கை. சரி, ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஆஸ்பத்திரிக்கு வந்து போகிறாங்க. இங்கே ஆஸ்பத்திரியில வந்து டாக்டர் என்ன சொல்றாரு, இவங்களுக்கு பெட் ரெஸ்ட் வேணும், ஒரு 2 மாதம் 3 மாதம் எங்கேயுமே வந்து இவங்க வெளியெல்லாம் போகக்கூடாது, ரொம்ப அலையக்கூடாது. இப்போ முதல்ல ஒரு 10 நாள் 15 நாள் பெட் ரெஸ்ட்ல இருக்கணும், படுக்கை விட்டு கீழே இறங்கக்கூடாதுன்னா அதுவும் ஒரு முடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. இல்லை ஒருத்தருக்கு வந்து வந்து வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அவருக்கு வந்து இப்போ கடன் வாங்கியிருக்காரு. இந்த கடன் வாங்கினதுனால அவர் வந்து பலருடைய பிரச்சனைகள் நிறைய பேரால் அவருக்கு பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அவர் எல்லா இடத்துக்கும் வந்து மனம் போல போக முடியாது. ஏன்னா போனால் வந்து ஏதாவது ஒரு இடத்துல போனால் ஏதாவது பிரச்சனைகள் வருமோங்கிறதுக்காகவே அவர் வெளியில போகிறத தவிர்க்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதனாலையும் ஏற்படலாம். இல்லை ஒரு சிலர் வம்பு வழக்கில் சிக்கிடுவாங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஒரு போலீஸ் கேஸ் ஆகிடுது, அவங்கள கொண்டு போய் ஜெயிலில் போட்டுறாங்க அப்படின்னா என்ன ஆயிரும், அவங்க விருப்பம் இருக்கோ இல்லையோ அந்த ஜெயிலை விட்டு வர முடியாத ஒரு நிலைமை வந்து உண்டாயிரலாம். ஆக உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் அஸ்தங்கம் ஆகுது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அவங்க நினைச்ச மாதிரி இங்கேயும் அங்கேயும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லாத ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறந்தது சென்னை தான், வளர்ந்தது சென்னை தான், வாழ்ந்தது சென்னை தான், கடைசி வரைக்கும் இருக்கிறது சென்னை தாங்கிற மாதிரி ஒரே வீட்டில் இருக்கேன், ஒரே ஏரியாவில் இருக்கேன், ஒரே மாதிரி வாழ்க்கை தான் கடைசி வரைக்கும், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து பொதுவாக 4ஆம் இடம் அஸ்தங்கமான கொடுத்துரும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் வந்து அஸ்தங்கமான என்னென்ன பலன்கள் உண்டாகும், ஒவ்வொரு வீட்டுக்கு அதிபதி அஸ்தங்கமான என்னென்ன பலன்கள் உண்டாகுங்கிறத இனி வரக்கூடிய பதிவுல வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.